வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பகுதியில் பவளமல்லி மலரை பற்றி தெரிந்து கொள்வோம். பவளமல்லி மகாவிஷ்ணுவிற்கு உகந்த மலராகும். இதனுடைய வேரில் ஆஞ்சநேயர் வாசம் செய்கின்றார். அதனால தான் இந்த மலரை பெண்கள் தலையில் சூடிக்கொள்வதில்லை. இந்த மலரை பற்றி கூறப்படுகின்ற சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்க்கலாம். ஒரு முறை இந்திரன் தேவலோகத்திலிருந்து பாரிஜாத மலரை கொண்டு வருகின்றார். இங்கே பாரிஜாதம் என்பது பவளமல்லி என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த பாரிஜாத மலரை அவர் கிருஷ்ணரிடம் கொடுக்கின்றார். கிருஷ்ணனோ அதை பாமாவிடம் கொடுத்து விட்டார். இதை பார்த்த ருக்மணி கோபம் கொண்டாள். கிருஷ்ணர் ருக்மணியை சமாதானம் செய்ய முயற்சி செய்தாலும் அவளுடைய கோபம் போகவில்லை. ருக்மணி சொல்கிறாள், தனக்கு பாரிஜாத மரமே வேண்டும் என்றாள். கிருஷ்ணரும் இந்திரனிடம் கேட்டு பாரிஜாத மரத்தை பெற்று அதை ருக்மணியின் கிரகத்தில் ஊன்றினார். அதன் பிறகு ருக்மணி சமாதானமானாள். ஆனால் அந்த மரத்தில் பூத்த பூக்கள் அனைத்தும் பாமாவின் வீட்டில் உதிர்ந்தது. ருக்மணிக்கு ஒரு பூ கூட கிடைக்காமல் போனது. பொறாமையால் ருக்மணி கேட்டது பாரிஜாத மரத்தைத்தான், பூவை அல்ல. அதனால்தான் இன்றும் கூட பாரிஜாதம் என்ற பவளமல்லி தானாகவே உதிரும் தன்மையுடையது. அதே போல வாயு புராணத்தில் மற்றொரு கதையும் சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், முன்பொரு காலத்தில் பவளமல்லிகா என்றொரு தேவதை சூரியனின் மீது காதல் கொண்டு அதை அவரிடம் தெரிவிக்க சூரியனோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றார். இதனால் மனம் வருந்திய பவளமல்லிகா சூரியனின் மீது கோபம் கொண்டு, என் தூய்மையான காதலை நீங்கள் மதிக்கவில்லை, இனி என்றும் உங்களுடைய முகத்தில் நான் விழிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பவளமல்லி பூவாக உருமாறினாளாம். அதனால்தான் இன்றும் பவளமல்லி இரவில் நில ஒளியில் இதழ் விரித்து நறுமணம் பரப்பி காலை சூரியன் உதிக்கும் முன்னரே பூமியில் உதிர்ந்து விடுகிறது என்கிறார்கள். பொதுவாகவே தரையில் விழுந்த மலரை நாம் சுவாமிக்கு சாற்றுவதில்லை. ஆனால் பவளமல்லிக்கு இந்த விதி பொருந்தாது. காரணம் விஷ்ணுவினுடைய கருணைதான்.
ஒரு முறை பிருந்தாவனத்தில் கீழே விழுந்த பவளமல்லியை ராதை எடுத்து கோர்த்து கொண்டிருக்க கிருஷ்ணர் அதன் நறுமணத்தில் மயங்கி ராதை கோர்த்த பவளமல்லி மாலையை நுகர்ந்து தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டாராம். அன்றிலிருந்து தரை தொட்ட பவளமல்லி இறை சூடும் மலராயிற்று. இவ்வாறு பவளமல்லி பற்றி சுவையான கதைகள் கூறப்படுகிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.